அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Rahman TNPSC. Rahman TNPSC யில் வந்து ஒரு 20 கொஸ்டின் வந்து உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி நேற்று பார்த்தோம் நம்ம சேனலில். ஸோ இன்றைக்கி 21வது கொஸ்டின்லேருந்து பார்ப்போம். ஸோ கண்டினியூஸாக வந்து கொஸ்டின் போனாலும் உங்களுக்கும் போர் அடிச்ச மாதிரி இருக்கும். இடையில ஒரு 10 10 நிமிஷம் வந்து நீங்கள் படிச்சுட்டு இருக்கையில இடையில இடையில ஒரு ரிவிஷனுக்காக வந்து நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 21வது கொஸ்டின் பார்ப்போம். இது வந்து ஒவ்வொரு கமிட்டி, இதெல்லாம் ரிப்பீட்டடாக பல வருடங்களாக வந்து கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் தான். தனித்தனியாகவும் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பொறுத்துக்காகவும் கேட்டிருக்காங்க. ஸோ பல்வந்த்ராய் மேத்தா குழு, இது எல்லாமே உள்ளாட்சி அமைப்புகளுக்காக ஏற்படுத்தப்பட்ட குழு தான். ஸோ பல்வந்த்ராய் மேத்தா குழு, அசோக் மேத்தா குழு, GVK Rao குழு, LM Singhvi குழு. பல்வந்த்ராய் மேத்தா குழு எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா 1957. அசோக் மேத்தா குழு 1977, GVK Rao குழு 1985, LM Singhvi குழு அப்படிங்கிறது 1986. ஸோ அதுக்கு நேராக கரெக்டாக பொருத்திருக்கு. ஸோ அதனால் 1 2 3 4 தான் இதுக்கு சரியான ஆன்சர். 22, கிராம ஊராட்சியின் ஆய்வாளராக யார் செயல்படுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, அவங்கள போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணவங்க யாராக தான் இருப்பாங்க? மாவட்ட ஆட்சியர் தான் அவங்களுக்கு வந்து கிராம ஊராட்சியின் ஆய்வாளர். ஸோ 23வது கொஸ்டின், இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் வாழ்கிறது என்று உணர்ந்தவர் வந்து யாருன்னா காந்தியடிகள். அவர் தான் இந்த உள்ளாட்சி அமைப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து என்னவாக தான் இருக்கும், காந்தியடிகள் தான் வந்து சொல்லிகிட்டே இருப்பார். ஸோ அடுத்து வந்து பேரூராட்சிகளின் நிர்வாகத்தினை கண்காணிப்பவர் யாருன்னா செயல் அலுவலர், EO executive ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் பேரூராட்சிகளின் நிர்வாகத்தினை கண்காணிப்பவர் செயல் அலுவலர். 25வது கொஸ்டின், 1985 திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு அப்படின்னா GVK Rao குழு. இவர் வந்து ஒரு கண்டென்ட் குழுன்னு சொல்லியிருப்பார். அதாவது வேரற்ற புற்கள் அப்படின்ற அந்த வார்த்தையெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை கோட் பண்ணி கேட்டிருந்தாலும் GVK Rao குழு தான். வருஷம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 1977ன்னு வந்து பார்த்துருப்போம் அந்த இதில். ஸோ அந்தந்த இந்த மாதிரி கொஸ்டின்லாம் பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம பொறுத்துகளை பார்த்தோம். அப்போ இந்த கொஸ்டினில் அந்த குழு வரும்போது நீங்கள் வந்து என்ன செய்யணும், அது அதுக்கு நேராக அந்தந்த வருஷத்தையும் எழுதி வச்சுட்டு படிக்கணும். அப்போ தான் வந்து ரிப்பீட்டாக படித்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ப்ரீவியஸாக நம்ம அந்த குடியரசுத் தலைவர், மத்திய அரசு, மாநில அரசுலாம் பார்த்தோம் இல்லையா, அதில் இருக்க கொஸ்டினும் கொஞ்சம் ஒன்று ரெண்டு ரிப்பீட் ஆகும். அதாவது எதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகுமோ அந்த கொஸ்டின்லாம் அடுத்தடுத்த வீடியோ போடலையும் ரிப்பீட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன், உங்களுக்கு மறக்கக்கூடாதுன்றதுக்காக. 26வது கொஸ்டின் பாருங்கள், மாநிலங்களவையில் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 250. மாநிலங்களவையில் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் MLAவால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுற உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா 238. ஸோ அதில் வந்து குடியரசுத் தலைவரால் எத்தனை பேர் நியமிக்கப்படுறாங்கன்னா அது வந்து 12 பேர். இந்த 3 கொஸ்டின் அதனால தான் கன்ஃபியூஸ் ஆயிருக்குன்னு திரும்ப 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 அந்த 3 கொஸ்டின் அடுத்தடுத்துமே வச்சுருக்கேன். ஸோ அதே மாதிரி லோக்சபாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா 29வது கொஸ்டினில் மக்களவைக்கு அதிகபட்சமாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 552. ஸோ தற்சமய மக்களவையோட உறுப்பினர்கள் வந்து எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 545. அடுத்து தமிழகத்திலேருந்து மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் தேர்ந்தெடுக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து மக்களவைக்கு 39 பேர் தமிழகத்துலேருந்து, மாநிலங்களவைக்கு வந்து எனது 18 பேர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் ஏன் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்குன்னா, இதெல்லாம் வந்து கவுண்டிங் வந்து திடீர்னு நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய கவுண்டிங்காக இருக்கும். ஸோ அதனால திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ இந்த இப்படி டைரெக்டாக இப்படி ஒரு சிங்கிள் லைன்லேயே அவங்க கேட்டாலும் கேட்கலாம். இல்லை கூட்டு உங்களுக்கு வந்து அந்த சரியானதை ஆராய்க, தவறானதை குறிப்பிடுக அப்படிங்கிறதுல ஒரு 4 சென்டென்ஸாவோ இல்லை 5 சென்டென்ஸாவோ 5 ஆப்ஷனாவோ வச்சு கூட உங்களுக்கு கேட்கலாம். ஸோ அதனால் இது திரும்ப திரும்ப இந்த இதே மாதிரி படிச்சுக்கோங்க. கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1985. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். கட்சி தாவல் தடை சட்டம் எந்த அட்டவணையில் அமைந்துள்ளன? 10வது அட்டவணை. இது நாங்கள் குரூப் 4 எழுதும்போது எங்களுக்கு கேட்ட வந்து கொஸ்டின் தான் வந்து.
ஸோ அடுத்து 34லாம் ஈவேரா பெரியார் ஈரோடு நகராட்சியின் பெருந்தலைவராக பணியாற்றிய ஆண்டு 1917. ஸோ இது வந்து ஈவேராங்கிறது தந்தை பெரியாரை வந்து நம்மளுக்கு தனியாக சிலபஸ்லேயே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பாலிட்டியில் நம்ம படிக்கக்கூடிய லைனில் அங்கேயும் கூட கேட்கலாம். ஓகேவா? ஸோ 1917லேருந்து தான் என்ன செஞ்சுருப்பாங்க, ஈரோடு நகராட்சியை வந்து என்னது பெருந்தலைவராக இவர் பணியாற்றியிருப்பார். இதே சமயத்தில் தான் வந்து என்ன செய்வாங்க, சேலத்தில் ராஜாஜி வந்து என்னது அந்த நகராட்சியுடைய தலைவராக வந்து என்ன செஞ்சிருப்பார், பணியாற்றியிருப்பார். ரெண்டு பேரும் ஒரு ஒரு இடத்துல சந்திச்சுக்கிற இடத்துல தான் வந்து என்ன செய்வாங்க, அவங்க வந்து நண்பர்களாக தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களாக மாறுவாங்கன்னு சொல்லி நம்ம வந்து என்னது அடுத்தடுத்த ஹிஸ்ட்ரியில் நம்ம வந்து படிப்போம். 35வது கொஸ்டின், அரசு கிராம பஞ்சாயத்துகளை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு விதி குறிப்பிடுகிறது அப்படின்னு. இப்போ கிராம பஞ்சாயத்தில் ஏற்படுத்த வேண்டும் முன்னாடி இருந்தே காந்தியடிகள் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதை வந்து எதில் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அரசுக்கு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள்னு சொல்லக்கூடிய அந்த டிபிஎஸ்பின்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ அந்த இதில் வந்து என்ன வச்சுருக்கோம், அந்த பகுதி 4ல் தான் வச்சுருக்கோம். அந்த பகுதி 4ல் விதி எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விதி 40ல் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ விதி 40 வந்து இப்போ நம்மளுக்கு வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா கிராம பஞ்சாயத்துகளை உருவாக்குறது அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஸோ அதாவது நீங்கள் வந்து பின்னாடி நீங்கள் வந்து கிராம பஞ்சாயத்தை உருவாக்கலாம். அதனால நம்ம 1992ல் தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த சட்டத்தையும் நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம், கொண்டு வந்திருக்கோம் பஞ்சாயத்து ராஜ் சட்டங்கிறதே. அப்போ விதி 40ங்கிறத நம்ம எப்போ பயன்படுத்தியிருக்கோம், நம்ம சுதந்திரம் அடைஞ்சு 1947க்கு அப்புறம் 1992ல் தான் அதை பயன்படுத்தியிருக்கோம். ஓகே, அடுத்து வந்து பொறுத்துக. ஸோ இதில் இன்னொன்று வந்து பாருங்கள், விதி வந்து இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு சொல்லுவாங்க, அதாவது பொது சிவில் சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து விதி 44ல் இருக்குது. அதையுமே இப்போ என்ன செய்கிறோம், இப்போ 2025ல் தான் அது செய்வோமா வேணாமாங்கிறத நம்ம என்ன சட்டம் இயற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது நடைமுறைக்கு வந்து முத முதல்ல இந்த உத்தரகாண்டில் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நடைமுறைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. 36வது கொஸ்டின், மாவட்ட ஊராட்சி அதுக்கு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் தான் தலைவராக இருப்பார். கிராம சபைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது கிராமங்களில் தான் கிராம சபைகள் நடத்துவாங்க. பகுதி குழுக்கள் அப்படிங்கிறது எங்கே இருக்கும் அப்படின்னா நகராட்சியில் இருக்கும். ஊராட்சி ஒன்றியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஊராட்சி அப்படிங்கிறதுல முதலுக்கு மூணாவது பெருந்தலைவர் தான் அது மாவட்ட ஊராட்சிக்கு தேர்ந்தெடுப்பாங்க. கிராம சபைகள், கிராம சபைகளுக்கு நேராக வந்து பார்த்திங்கனாக்கா நாலாவது ஆப்ஷன். கிராம சபையை நடத்துகிறவங்க வந்து யார் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் தான் நடத்துவார். பகுதி குழுக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நகராட்சிகளில் இருக்க தான் பகுதி குழுக்கள்னு சொல்லுவோம். நிறைய கிராமங்கள் சேர்ந்து தான் ஊராட்சி ஒன்றியம். ஸோ மொதல் ஆப்ஷன் கிராமங்கள், பல கிராமங்கள் சேர்ந்தது ஊராட்சி ஒன்றியம். மாநகராட்சிக்கு தலைவர் வந்து யாராக இருப்பாங்கன்னா மாநகர தலைவர் தான் இருப்பார். ஸோ மாநகராட்சியின் தலைவர் வந்து நம்ம மேயர்னு சொல்லுவோம், இந்த மாநகர தலைவர்னு சொல்லுவோம். ஸோ அடுத்து 37வது கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் உள்ளாட்சி அரசாங்கம் குறித்த சட்ட விதிமுறைகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உள்ளாட்சி அரசாங்கத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் உறுப்பு 40, விதி 40. அதில் எந்த ஆர்டிக்கிள் வந்து எந்த இதுலேருந்து எந்த இது வரையும் வருது அப்படின்னு சொல்லி கேட்டால் எந்தெந்த சட்டம்லாம் இதில் வருதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம விதி 40 வச்சு தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த இதை கொண்டு வந்திருக்கோம். எந்தெந்த விதி அதில் இருக்குன்னா 243லேருந்து 243 ஓ வரைக்கும். ஸோ இது வந்து கிராம பஞ்சாயத்துக்குரியது. உறுப்பு 243 பியிலேருந்து 243 இஜட்ஜி இது வந்து நகராட்சிக்குரியது. ஸோ இது வந்து இந்த 1992 அதில் 73 74 சட்டத்திருத்தத்தின் மூலமாக இந்த ஆர்டிக்கல் நம்ம என்ன செஞ்சிருப்பாங்க, அதில் வந்து கொண்டு வந்திருப்பாங்கலாம் நிறைய பின்னாடி படிப்பீங்க. ஸோ 73 74 சட்டத்திருத்தம் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்ட ஆண்டுன்னு கேட்டிருக்கேன். ஸோ கொண்டு வரப்பட்ட ஆண்டுன்னு நான் கேட்கல, நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. கொண்டு வரப்பட்ட ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் 1992 தான் போடணும். நிறைவேற்றப்பட்ட ஆண்டுன்னு சொல்லும்போது 1993 இந்த இடத்துல. ஸோ 39வது கொஸ்டின், உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி இந்திய அரசியலமைப்பில் எந்த அட்டவணையில் குறிப்பிடப்படுகிறது? ஸோ அட்டவணை 11 தான் இந்த இடத்துல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி இந்த இடத்துல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. பகுதின்னு கேட்டாங்கன்னா 9 9A அந்த மாதிரிலாம் வரும். ஸோ அட்டவணைன்னு கேட்டாங்கன்னா அட்டவணை வந்து 11 12 அந்த இதில் வர மாதிரி வந்துடும். ஸோ அடுத்து 40வது கொஸ்டின், எந்த சட்ட திருத்தம் மீண்டும் உயர்நீதிமன்றத்திற்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்கியதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஜுடிஷியல் இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கொண்டு வந்திருக்கேன். ஸோ உயர்நீதிமன்றத்துக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை திருப்ப வழங்கின சட்ட திருத்தம் வந்து பார்த்திங்கன்னா 43வது 42வது சட்ட திருத்தம் 1976. ஸோ அடுத்து வந்து உள்ளாட்சி அமைப்புகளை பற்றிய இந்திய அரசியலமைப்பு எந்த பகுதியில் குறிப்பிடப்படுகிறது? அதாவது இந்த இடத்துல என்ன கேட்டிருக்கேன் அப்படின்னா, எந்த சட்ட திருத்தம் மீண்டும் உயர்நீதிமன்றத்துக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்கியதுன்னு கேட்டிருக்கேன். ஸோ அதாவது மொதல் இதில் வந்து 42வது சட்டத்திருத்தம் 1976ன்னு போட்டிருக்கேன். இது வந்து எனது தப்பு. 43வது சட்ட திருத்தம் 1977 அப்படிங்கிறது இந்த இதில் வந்து கரெக்டு. இதை மட்டும் இதில் வந்து என்ன கரெக்ஷன் போட்டுக்கோங்க. அதாவது இதில் 43வது சட்ட திருத்தம் 1977 அப்படிங்கிறது தான் சரியானது. ஏன்னா 42வது சட்ட திருத்தம் 1976 வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டாக்கா, அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து உயர்நீதிமன்ற புனராய்வு அதிகாரத்தை வந்து குறைச்சிருக்கும். நீதிமன்றத்துடைய நீதி புனராய்வு அதிகாரத்தை குறைச்சது தான் அந்த 42வது சட்ட திருத்தம். அந்த இதை திரும்ப அதுக்கு வந்து உயர்நீதிமன்றத்துக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை திரும்ப வழங்கின சட்ட திருத்தம் பார்த்திங்கன்னா 43வது சட்ட திருத்தம் தான். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதியில் குறிப்பிடப்படுகிறது? உள்ளாட்சி அமைப்பு நான் ஏற்கனவே சொன்னேன். அது கிராமத்தை பற்றின்னு சொல்கிறாங்க 9, நகராட்சியை பற்றி சொல்லும்பொழுது 9A. So 9 9A. அப்போ பகுதி எது, அட்டவணை எது, அதில் இருக்க ஆர்டிக்கல் என்ன, எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் எல்லாமே வந்துச்சு. ஸோ திருப்ப திருப்ப ரிப்பீட்டடாக அது வந்து மைண்டில் சொல்லி சொல்லி பார்த்துக்கோங்க. ஏன்னா உள்ளாட்சி அமைப்பை பற்றி, எலெக்ஷனை பற்றி, எல்லாத்தையும் பற்றி ஒரு ஒரு கொஸ்டின் வந்து அதில் வந்து வந்துடும். 42வது கொஸ்டின், எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு சட்டமன்றம் நடைபெறாத போது ஆளுநர் அவசர சட்டம் பிறப்பிக்க வழிவகை செய்கிறது? ஸோ விதி வந்து இது 213. இதே மாதிரி குடியரசுத் தலைவர் அந்த அமைச்சர் இது நாடாளுமன்றம் நடைபெறாத போது அவசர சட்டம் பிறப்பிக்கக்கூடிய விதின்னு சொன்னீங்கன்னா விதி 123 ஃபஸ்ட் ஆப்ஷன். இந்த இடத்துல ஆளுநரை பற்றி கேட்கும்போது 213, 213. 43வது கொஸ்டின், பஞ்சாயத்து ராஜ் முதன் முதலில் கொண்டு வரப்பட்ட மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான். ராஜஸ்தான் தான் முத முதல் என்ன செஞ்சிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. நகவூர்ன்ற அந்த மாநிலத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ 44வது கொஸ்டின், பஞ்சாயத்து ராஜ் நகராட்சிகள் சட்டம். அதாவது இதில் இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இதுவரை இன்னும் கேட்கல. ஒருவேளை பஞ்சாயத்து அமைப்பில் கொஞ்சம் உங்களுக்கு டஃப்பாக கேட்கணுன்னா இந்த கொஸ்டின் கூட அவங்க வந்து என்ன செஞ்சுக்கலாம், கேட்டுடலாம். ஏன்னா பஞ்சாயத்து நகராட்சிகள் சட்டம் முத முத எப்போ கொண்டு வந்தாங்க, பஞ்சாயத்து நகராட்சிகள் மசோதா எப்போ கொண்டு வந்தாங்க, தமிழ்நாட்டில் நம்ம பஞ்சாயத்துகள் சட்டம் எப்போ கொண்டு வந்திருக்கோம், இந்த ஒரு கொஸ்டின் கூட ஏற்கனவே கேட்டிருக்காங்க. பாளைய வாரியங்கள் சட்டம் எப்போ கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து அதுக்கு நேராகவே கரெக்டாகவே பொருந்திருக்கு. ஸோ பஞ்சாயத்து நகராட்சிகள் சட்டம் 1911 கொண்டு வந்திருக்கோம். பஞ்சாயத்து நகராட்சிகள் மசோதா வந்து 1998 கொண்டு வந்திருக்கோம். அடுத்து வந்து ஏன்னா அது திருத்தப்பட்டு மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறது இந்த 1998. ஏன்னா என்னோட சட்டம் 11 இருக்குது, இது மசோதா 98 இருக்குன்னு பார்க்கக்கூடாது. இது மொத மொத கொண்டு வந்த சட்டம் தான் பழசு, அதாவது பழைய சட்டங்கள், அதாவது 1911 இருக்குது. பஞ்சாயத்து நகராட்சிக்காக மசோதா தாக்கல் செஞ்சது வந்து நம்ம 73, 74 சட்ட திருத்தம் கொண்டு வந்ததுக்கப்புறம் 98 இந்த மசோதா தாக்கல் பண்ணியிருப்போம். அப்படின்னா என்ன நிறைய விஷயங்களை வந்து திருத்தம் பண்ணியிருப்போம். தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டங்கள் வந்து எப்போ கொண்டு வந்திருக்கோம்னா 94 தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அப்போ 92லேருந்து 73, 74 சட்ட திருத்தம் கொண்டு வரோம். கொண்டு வரும்போதே அவங்க அந்தந்த ஸ்டேட்டில் வந்து என்னது பஞ்சாயத்துகள் சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லியிருப்பாங்க. அதோட அடிப்படையில் தமிழ்நாட்டில் எந்த வருஷம் கொண்டு வரோம் அப்படின்னாக்கா 1994 தான் கொண்டு வரோம். பாளைய வாரியங்கள் சட்டம் வந்து எந்த வருடம்னு கேட்டாங்கனாக்கா 1924. இந்திய அரசியலமைப்பின் 12வது அட்டவணையின்படி மாநகராட்சி மேற்கொள்ள வேண்டிய பணிகள் வந்து எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 18 பணிகள். இதே இது வந்து உள்ளாட்சி இது கிராமத்தில் வந்து எத்தனை எவ்வளோ நடக்கணும்னா 29. ஸோ இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மாநகராட்சி எத்தனை பணிகள் மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டாக்கா 18. இது வந்து தனித்தனியாக 11th 12th புக்கில் ஒரு பாக்ஸில் போட்டு என்னென்ன பணிகள் செய்வாங்கங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓகே, இதான் அந்த 45 கொஸ்டின். ஸோ இன்னும் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கொஸ்டினாவது படிக்காமல் நீங்கள் போயிடக்கூடாதுன்றக்காக முக்கியமான கொஸ்டின் மட்டும் எடுத்து வந்து உங்களுக்கு வந்து போட்டிருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.